தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் வருகிற மார்ச் 28ஆம் தேதி நடக்க போகுது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. எங்க நடக்க போகுது, அந்த பொதுக்குழுவில் என்னென்ன விஷயங்கள் பேச போறாங்க, யார் யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். தவெகவினுடைய இரண்டாம் ஆண்டு விழா சமீபத்தில் விஜய் தலைமையில மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர விடுதியில் நடந்தது. அதனை தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தில் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் கட்டமாக ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தார்கள். அதுல முக்கியமான மாவட்டங்களுக்கான மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இப்படி உட்கட்டமைப்பை பலப்படுத்தக்கூடிய பணியில் விஜய் கவனம் செலுத்தி வரக்கூடிய சூழலில் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளின்படி பொதுக்குழு கூட்டணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. அதன் அடிப்படையில வரப்போற 28ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டத்தை நடத்த போறாங்க. அதற்கான இடத்தையும் தேர்வு செஞ்சுட்டாங்க. திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர். இதுக்கு முன்னாடி விஜய் கல்வி விருதுகள் விழா நடத்தினார் இல்லையா 2 முறை, அதே இடத்துல அந்த ஹாலில் தான் இந்த பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிறது நடக்க போகுது. இந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்வதற்காக பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு நேற்றைய தினமே மின்னஞ்சல் மூலமாகவும் WhatsApp மூலமாகவும் அழைப்புதழ்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்துருக்கிறாங்களோ அந்த இன்விடேஷன் இருப்பவர்கள் மட்டுமே இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக கட்சியினுடைய தொடக்க விழா அல்லது வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு 10 பேர் 15 பேருக்கு பாசஸ் கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு அனுமதிப்பாங்க. பட் பொதுக்குழு அப்படிங்கிறது எந்த ஒரு கட்சியாக இருக்கட்டும், அது திமுக அதிமுக போன்ற ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட அந்த பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு இல்லை செயற்குழு உறுப்பினர்களுக்கு இல்லை சிறப்பு அழைப்பாளர்கள்னு சொல்லி யாருக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்களோ அவங்க மட்டும்தான் அதில் கலந்துக்க முடியும். இது எலெக்ஷன் கமிஷனுடைய விதிகளின்படி நடக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால அது முறையாக சட்டப்படி 15 நாளுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும். இப்போ 28ஆம் தேதி அப்படின்னா நேற்றே அவங்க கொடுத்துட்டாங்க. ஒரு 15 நாள் கேப் இருக்கு இல்லையா, 15 நாளுக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். இது அவசரமாக நடத்தப்படுது, திடீர்னு ஒரு பொதுக்குழு நடத்தணும் அப்படின்னா சிறப்பு பொதுக்குழு இல்லை அவசர பொதுக்குழு அப்படிங்கிற நேமோட நடத்துவாங்க. இந்த பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் இது அவசர பொதுக்குழுவெல்லாம் இல்லை. அதனால தான் அந்த 15 நாள் நோட்டீஸ் கொடுத்து இந்த பொதுக்குழுவை நடத்த போறாங்க. இதுல சுமார் 2700க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை தவிர்த்து கட்சியினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், கொள்கை பரப்பு செயலாளர், இப்படி தலைமை கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், செய்தி தொடர்பாளர்கள், இவங்க எல்லாமும் இந்த பொதுக்குழுவில் கலந்துக்க போறாங்க. இந்த பொதுக்குழுவினுடைய நோக்கம் என்ன? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எலெக்ஷன் கமிஷன் ஒரு ரூல் வச்சிருக்காங்க, அந்த அடிப்படையில் இது நடக்குது. சரி, என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது தாவேக்கால நியமன பதவிகளா நிறைய பதவிகள் இருக்குல்ல. இப்ப நான் மாவட்ட செயலாளர் கூட பார்த்தோம் அப்படின்னா நியமன பதவி தான். அது வந்து எலெக்ஷன் நடத்தி தேர்வு செய்யறது இல்லை. அது வந்து பொதுச் செயலாளர், தலைவர் இவங்க எல்லாம் முடிவு செய்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், இணை செயலாளர், துணை செயலாளர் போன்ற பதவிகளை உருவாக்கி அதில் யாரை நியமிக்கணும்னு சொல்லி அவங்க நியமிச்சிருக்காங்க.
அந்த நியமனங்களை பொதுக்குழுவில் அப்ரூவல் வாங்கணும். இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லோரிடமும் அதற்கான ஒப்புதல் வாங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த ப்ராசஸ் இந்த பொதுக்குழுவில் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மத்தியில விஜய் பேசவும் போறாரு. விஜய் இந்த முறை பேச போற பேச்சு ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கடந்த முறை இரண்டாம் ஆண்டு துவக்க விழாலேயே அவர் வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஸ்பீச் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டாரு. அது சில விமர்சனங்கள் வந்தது, சில பேர் இன்னும் நல்லா பேசியிருக்கலாமே அப்படின்லாம சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை அவருடைய பேச்சு என்பது எல்லோராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு பேச்சா இருக்கும்னு சொல்றாங்க. என்னென்ன விஷயங்கள் அதில் இருக்கும், எதையெல்லாம் அவர் பேச போறார் அப்படின்னா, மும்மொழி கொள்கை, டாஸ்மாக் ஸ்கேமு, டீலிமிட்டேஷன், பெரியார் இஷ்யூ, கூட்டணி தொடர்பான சர்ச்சைகள், இப்படி பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. அதுல விஜயோடைய கருத்து என்ன, தாவேகாவினுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தினம்தோறும் ஊடகங்கள் கேள்விகளாக முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லக்கூடிய வகையில மாநாட்டில் எப்படி வந்து ஒரு பயங்கரமான ஸ்பீச் கொடுத்தாரோ அதே மாதிரியான ஒரு ஸ்பீச் பொதுக்குழுவிலும் இருக்கும்னு சொல்றாங்க. பொதுக்குழு அப்படின்னு சொன்னாலே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் அதை நடத்துறதுல. திமுகவினுடைய பொதுக்குழு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்க எப்பவுமே கலைஞர் அரங்கத்தில் அதை நடத்துவாங்க. அவங்களுடைய நிகழ்வுகள் அதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு, ஒரு சிஸ்டம் இருக்கு, அந்த முறைப்படி நடத்துவாங்க. அதிமுகவுடைய பொதுக்குழு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீவாரு திருமண மண்டபம்னு சொல்லி வானகரத்துல ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. செல்வி ஜெயலலிதா காலத்துல தொடங்கி இப்ப எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் அதிமுகவினுடைய பொதுக்குழு அப்படின்னாலே அங்கதான் நடக்கும். அதுக்கு வந்து ஒரு பயங்கரமான வரவேற்பு கொடுப்பாங்க. கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம்லாம் வச்சு ஒரு கிராண்டான welcome இருக்கும். அது பெரிய ஒரு விஷயமா அன்னைக்கு வந்து நடக்கும். தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்களுக்கு வந்து அன்னைக்கு அசைவ உணவு சமைச்சு பரிமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இப்படி வந்து இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி இவங்களோட ஸ்டைல் இது. தவெகவை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரம் இல்லாமல், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் எளிமையான முறையில் இந்த பொதுக்குழுவை நடத்தணும் அப்படின்னு விஜய் தலைமை கழக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாக சொல்றாங்க. எந்த காரணத்தை கொண்டும் ரொம்ப பிரம்மாண்டத்தை காமிக்காதீங்க, தேவையில்லாத இடங்கள்ல பேனர் வைக்காதீங்க, கொடி கம்பங்கள் நடாதீங்க, பொதுக்குழு நடக்கக்கூடிய அரங்கத்துல அதற்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க, தேவையற்ற விளம்பரங்களையோ ஆடம்பரங்களையோ தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் விஜய் வாய்மொழி உத்தரவாக தாவேகாவினுடைய தலைமை கழக நிர்வாகிகளுக்கு வழங்கியிருப்பதா சொல்றாங்க. இதுல யாராவது சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்துப்பாங்களா, வேற ஏதாவது கட்சியிலிருந்து வரவங்க அன்னைக்கு கட்சியில சேர வாய்ப்பு இருக்கான்னா அது எதுக்குமே வாய்ப்பு இல்லை. முழுக்க முழுக்க இது தாவேகாவினுடைய பொதுக்குழு, ஒரு இன்டர்னல் மேட்டர். அதனால கட்சியை சார்ந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் இவங்க மட்டும்தான் இதுல கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல விஜய் அங்க பேசக்கூடிய ஸ்பீச் அப்படிங்கிறது பொலிட்டிக்கலா தவெக எந்த திசையை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறத ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய வகையிலும் இந்த ஸ்பீச் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக தீர்மானங்கள். ஒரு பொதுக்குழு நடக்குது அப்படின்னா அங்க நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்கள் அப்படிங்கிறதும் பேசு பொருளா மாறும். அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு, அவங்களுடைய கொள்கை, இதை எல்லாத்தையுமே உறுதிப்படுத்துகிற வகையில அந்த ரெசல்யூஷன்ஸ் இருக்கும். அப்படியான தீர்மானங்கள் தாவேகாவினுடைய பொதுக்குழுவிலும் நிறைவேற்றப்படும்னு சொல்றாங்க. ஏற்கனவே விழுப்புரம் விக்கிரவாண்டியில் நடந்த தவெகவினுடைய முதல் மாநில மாநாட்டுக்கு பிறகு தவெகவுடைய தலைமை அலுவலகமான பனையூர்ல இருக்க அந்த ஆஃபீஸில் செயற்குழு கூட்டம் நடத்தினாங்க. அந்த செயற்குழுவில் சில தீர்மானங்களை நிறைவேற்றியிருந்தாங்க. அதில் வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள், தவெகவினுடைய கொள்கை நிலைப்பாடு, ஒவ்வொரு இஷ்யூவில் டிவிகேவினுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானங்கள் வாயிலாக வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறையும் வலுவான தீர்மானங்கள் இருக்கும். அந்த தீர்மானங்களில் மாநில அரசு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டுவது, அவர்களுக்கான கண்டனம் அதுவும் இருக்கும். அதே நேரம் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறுகள், அவர்களுக்கான கண்டனம் இதுவும் இருக்கும். ஒரு பக்கம் கண்டனம், இன்னொரு பக்கம் வலியுறுத்தல்னு இருக்காது, ஈக்குவலா இருக்கும். ஏன்னா ஒருத்தர் எங்களுக்கு கொள்கை எதிரி, இன்னொருத்தர் அரசியல் எதிரி. ஆனா அதனால ரெண்டு பேரையுமே ஈக்குவலா நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த தீர்மானங்கள் அமைந்திருக்கும்னு சொல்றாங்க. இன்னும் சரியா 15 நாட்கள் இருக்கு. அடுத்தடுத்து பொதுக்குழு தொடர்பான வேற ஏதாவது செய்திகள் வருதா, வேற என்ன விஜய் அடிஷ்னலா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.